தற்போது கிடைத்துள்ள அண்மைச் செய்தி, வெள்ளாளர் முன்னேற்றக் கழகத்தின் மாநில அமைப்புச் செயலாளர் நெல்லை பந்தல்ராஜா கைது செய்ததை அடுத்து வெள்ளாளர் முன்னேற்றக் கழகத்தின் சார்பாக புதுக்கோட்டை மாவட்டம் கரம்பக்குடியில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இது தற்போது சாலை மறியலாக மாறி அங்கு சாலை மறியலில் ஈடுபட்ட நூற்றுக்கும் மேற்பட்டோர் கைது செய்யப்பட்டுள்ளனர். நெல்லையில் இரண்டு தினங்களுக்கு முன்பு கம்யூனிஸ்ட் கட்சி அலுவலகம் அடித்து நொறுக்கப்பட்டதாக பொய்யான செய்திகள் வெளியிடப்பட்டது. அதன் காரணமாக வெள்ளாளர் முன்னேற்றக் கழகத்தின் மாநில அமைப்புச் செயலாளர் பந்தல்ராஜா அவர்கள் கைது செய்யப்பட்டார். அதைத் தொடர்ந்து தமிழகம் முழுவதும் ஆர்ப்பாட்டங்கள் நடத்தப்படும் என்று வெள்ளாளர் முன்னேற்றக் கழகத்தின் மாநில தலைவர் அண்ணா சரவணன் அறிவித்ததை அடுத்து பல்வேறு மாவட்டங்களில் ஆர்ப்பாட்டங்களும் சாலை மறியல்களும் நடைபெற்ற வண்ணம் வருகிறது. கண்டன போஸ்டர்கள் அடித்து பல்வேறு பகுதிகளில் ஒட்டப்பட்டு வருகிறது. இந்த பிரச்சனை தற்போது தமிழகத்தில் பூதாகரமாக கிளம்பியுள்ளது.
தமிழக காவல்துறையை கண்டிக்கிறோம். கைவிடு, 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 கைவிடு. சமத்துவ காதலுக்கு துணை போவதை கைவிடு. விடுதலை செய், விடுதலை செய். நெல்லை பந்தல் ராஜாவை விடுதலை செய். விடுதலை செய், விடுதலை செய். விடுதலை செய், விடுதலை செய். பந்தல்ராஜா விடுதலை செய். நெல்லை பந்தல் ராஜா விடுதலை செய்.